ஓசோவின் தத்துவங்கள். கொஞ்சம் முட்டாளாய் இருந்தால் வாழ்க்கையை ரசிக்கலாம். கொஞ்சம் புத்திசாலியாய் இருந்தால் தவறுகளை திருத்தலாம். தேடு, கண்டுபிடி. பல தவறுகள் நிகழும். ஆனாலும் வேறு வழி இல்லை. பயிற்சியும் தவறுகளும் தான் வழி. மெல்ல மெல்ல தவறுகள் குறையும். மேலும் மேலும் தெளிவு பிறக்கும். இடையில் நிறுத்திவிடாதே. வாழ்க்கை விலை மிகுந்த ஒரு வாய்ப்பு. ஆனால் அதன் மதிப்போ வாழ்வோரை பொறுத்தது. அன்பு இல்லாதவன் வாழ்க்கையில் புன்னகை, உற்சாகம் போன்றவை இருக்காது.
வணக்கம். 8ஆம் திகதி பங்குனி மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு ராமச்சந்திரன் கிஷோக்குமார், திருமதி கிஷோக்குமார் சிவாஜினி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.